அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் ஐம்பத்தி ஓராவது உலக தோற்றம் பற்றிய ஒரு அறிவியல் விஞ்ஞானமாக இருக்கின்ற பாடல் கூட இதிலே சூட்சுமத்தை இதில் உள்ளடக்கி வைத்திருப்பார். இந்த பாடலை யாரெல்லாம் தொடர்ந்து பாராயணம் செய்கிறார்களோ முருகப்பெருமான் குருவாக வந்து அவர்களை வழிநடத்தி வருவாய் பெருக்குவார் என்ற முன்னோர்களுடைய கருத்து. காஞ்சி மகா பெரியவர் கூட இந்த பாடல் வருவாய் இல்லை வறுமையில் தவிக்கின்றேன் என்பவர்கள் இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வருகின்ற பொழுது உங்கள் வீட்டில் வருமானம் வரும், வறுமை போகும், கடனெல்லாம் நீங்கிவிடும் என்று கூறுவார். ஏன் என்று சொன்னால் கடைசியாக அந்த வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி முடியும். பாடலை பார்ப்போம். உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். முதல்ல நான் சொன்ன மாதிரி விஞ்ஞான ரீதியான இது பாடலா, இது உலகத் தோற்றம் பற்றி பேசுகின்ற பாடலா? ஆமாம். முதல் உலகம் எவ்வாறு தோன்றியது என்று கேட்டால், முதல் அந்த அணுக்கதிர்கள் எல்லாம் அண்டவெளியிலே படர்ந்து கிடக்கிறது. முதல் உருவாகிறது, அப்புறம் அருவமாகிறது. உருவமானது இல்லாதது போன்ற ஒரு ஏற்படுத்துகிறது, திருப்பும் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. அதற்கப்புறம் ஒரு வாசனத்தன்மையை வாசந்த தன்மையை அது கொடுக்கிறது, மலராக மாறுகிறது. திருப்பியும் மருவி மணியாகவும் ஒளியாகவும் இந்த உலகத்தில் ஒளி வீசுகிறது. அந்த மணியை ஒளியே வந்து கருவாகி உயிராகி எந்தெந்த விதிகள் அடிப்படையில் எந்தெந்த உயிர்கள் பிறப்பை எடுக்க வேண்டுமோ அந்தந்த நிலையில் உயிர்கள் பிறப்பெடுக்கிறது. அதற்கு குருவாக இருந்து வருவாய் அருளுடையவன் குகன் என்று நம்முடைய முன்னோர்கள் ஆன்றோர்கள் இந்த உலகத் தோற்றத்தை பற்றி ஆழ்ந்த அறிஞர்கள் இதோடு ஒப்பிடுகிறார்கள். இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதோ அன்றைக்கே அருணகிரிநாதர் இந்த உலகத் தோற்றத்தை குறித்து முருகப்பெருமானை வைத்து கூறியிருக்கிறார். இருந்தாலும் ஆன்மீக ரீதியான இதனுடைய பொருள் என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இது இரண்டு பொருள்பட இதில் பார்க்கலாம். ஒன்று, உருவானவன் அப்படின்ற நிலையிலே ஆறுமுக பன்னிரு தோள்களை கொண்ட சகவடிவமான என்ற ஒரு பொருளும், குணக்குறி நாம மகலமான தன்மையும், உளது ஆய் அப்படின்னா உண்டு என்பவர்க்கு உள் பொருளாகவும், இல்லை என்பவர்க்கு இல்லாத பொருளாகவும், மலராக மனம் வீசக்கூடிய தன்மையாக மலரின் மனமாகவும், மறுவாய் அப்படியே மலர் மருவி வருது இல்லையா, மணியாகவும் மாணிக்க ஒளியாகவும் அதன் ஒளித்தன்மையை சகல உயிர்களின் பிறப்பெடுப்பதற்கு வைத்து கொண்டு காப்பாற்றுகின்ற கருவாகவும் கருத்தன்மேனியாகவும் சிருஷ்டியை சகல ஜீவன்களிலிருந்து உயிர்ப்பிக்கும் உயிர் ஆன்மாகவும் திகழ்கின்றான் என்பதை ஒவ்வொரு உயிரும் வினையின் அடிப்படையில் விதையின் அடிப்படையில் இயங்குகிறது. அதனால் அந்த உயிர்களின் வினைப்பயனாக விதியாய் கதியாய் முத்தி நிலையை அந்த உயிர்களுக்கு சென்றடையும் குகனாக இருந்து குருவாக இருந்து அதற்குண்டான வருவாயை அந்தந்த உலகத்துக்கு அந்தந்த உயிர்களுக்கும் முருகப்பெருமான் அருள் அருளி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பாடலில் அவர் நிறைவு செய்திருப்பார். கிட்டத்தட்ட அதே மாதிரி உரைதான் இந்த உலகம் எவ்வாறு தோன்றியது என்பது போன்றுதான் இந்த அறிவியல் சார்ந்த கருத்தும் இதில் இருக்கிறது. எனவே வருவாய் இல்லாமல் துன்பப்படுகின்றவர்கள் தொடர்ந்து இதை நாம் பாராயணம் செய்கின்ற பொழுது கண்டிப்பாக வருவாய் வரும் என்பது அருணகிரிநாதர் வருவாய் அருள்வாய் குகனே என்ற வரியோடு முடிப்பதனால் உங்களுடைய வறுமையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வருகாய் வருவாய் பெருகும் என்ற நம்பிக்கை அடிப்படையில் முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்து இதை பாராயணம் செய்கின்ற பொழுது அவனே குருவாக வந்து உங்களுக்கு நல்வழி நடத்துவார் என்பது தான் இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தும் கூட. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.